Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி தூள் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். கடலைப்பருப்பு, முழு உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூனு, கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி, தனி மிளகாய், காஞ்ச மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா, வரமிளகாய் அது, காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். உப்பு, பெருங்காயத்தூள். உங்களுக்கு கெட்டி பெருங்காயம் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த இட்லி தூள் செய்கிறதுக்கு. இதனுடைய மெஷர்மெண்ட் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு கப்பு வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு எடுத்தோன்னா ஈக்குவல் ரேஷியோவில் வந்து வெள்ளை உளுந்தையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். நம்ம கடலைப்பருப்பு அப்படியே ஒரு கடாயில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம எந்த பொருளுக்கும் எண்ணெய் சேர்க்க வேணாம். அப்படியே எல்லாத்தையும் வெறும் வாணலில் வச்சு தான் வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து கொடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இறக்கிக்கலாம் கடலைப்பருப்பு. அதை பாருங்கள், அப்படியே பொன்னிறமாக அப்படியே தக தகன்னு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை அப்படியே நான் ஒரு தாம்பழத்தட்டில் எடுத்து கொட்டிக்கிறேன். பாருங்கள், இதை அப்படியே கொட்டி நம்ம ஆற வைக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேனோ அதே கிண்ணத்தில் தான் நான் வந்து முழு வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கிறேன். நான் ரெண்டுமே சேம் ரேஷியோ. இதை பாருங்கள், இந்த கிண்ணம் தான் நான் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் நான் வெள்ளை உளுந்தையும் எடுத்துக்கிறேன். அதையுமே வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடுங்க. அப்படியே கமகமன்னு வாசமாக இருக்கும். நம்ம வறுக்கும் போதே அந்த வெள்ளை உளுந்தோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். பொன்னிறமாக வறுபடும் போதே கமகமன்னு வாசனையாக இருக்கும். இது ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கணும். இதுக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துக்கணும். நம்ம வெள்ளை எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இதையும் வந்து அந்த தாம்பாளத்தட்டில் வந்து கொட்டியாச்சு. கருவேப்பிலை வந்து நீங்கள் வந்து ஒரு அரை கிண்ணம் எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், சும்மா ஒரு 2 கைப்பிடி வர மாதிரி போட்டுக்கோங்க. அது நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நாம் அதையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு வறுத்துட்டோம், முழு உளுந்து வறுத்தாச்சு. இதை பாருங்கள், இப்போ கருவேப்பிலையும் வந்து அப்படியே ஒரு மாதிரி சர சர சரன்னு சத்தம் கேட்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து கொட்டிக்கணும். நம்ம நசுக்கு நசுக்குன்னு இருக்கக்கூடாது. 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இதை வந்து அப்படியே நல்லா அந்த பொரி மாவு வர மாதிரி அப்படியே லைட்டாக வறுபடும் போது கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதுவும் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் புழுங்கல் அரிசியில் நம்ம அப்படியே நம்ம அதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதை பாருங்கள், இந்த பொரி அரிசின்னு சொல்லுவாங்களே, அந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம அதையுமே நம்ம வந்து எடுத்து கொட்டிக்கிறோம். நம்ம இப்போ நம்ம எள்ளையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து நான் 1/4 கப்பு வந்து வெள்ளை எள்ளு வந்து வறுத்துக்கிறேன் நான். இதுவும் நல்லா ருசியை கொடுக்கும். இந்த தூளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை எள்ளு, வெள்ளை உளுந்து அது எல்லாமே நல்லா ருசியை கொடுக்கும். இந்த பாருங்கள், பொன்னிறமாக செவந்துருச்சு. அதையுமே நம்ம வந்து தாம்பழத்தட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து ஆறுது. சுட சுடலாம் நம்ம அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், தனி மிளகாயின்னு சொன்னேன் இல்லையா, காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்களே, அதையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம் வானலில். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து எடுத்திருக்கேன் மிளகாய். ஏன்னா நம்ம வந்து கலருக்கு வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இந்த தூளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே வானலை ஒரு தடவை வறுத்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 3/4 ஸ்பூன் வந்து பவுட்ரு பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் கெட்டி பெருங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறனா ஃபஸ்ட்டு அந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கல் உப்பு, பெருங்காயம்லாம் போட்டோம்ல, அதை நம்ம வந்து ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா கொஞ்சம் மழை மழைன்னு அரைக்காது, அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம அதை சுற்றிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்புங்கள்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். இதை பாருங்கள், அப்படியே சுற்றியாச்சு. நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் ஒன்றா கூட மிக்ஸ் பண்ணி கூட நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இதை அரைக்கும் போதே கம கமன்னு வாசனையாக இருக்கும். இந்த பாருங்கள், ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாதீங்க. பவுட்ரு மாதிரி அரைச்சா கூடமே நல்லா இருக்காது, ஒரு மாவு மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம பொற பொறன்னு அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்னொரு வீடியோவும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் தூள் வந்து எங்கள் அம்மா வந்து செய்வாங்க. அந்த மெத்தடை நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதை பாருங்கள், இதை அரைச்சாச்சு. இன்னொரு ஈடு போட்டு நம்ம அரைக்க வேண்டியதான். மீதி இருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே கொட்டியாச்சு. இப்போ இதை நல்லா சொர சொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை பாருங்கள், அரைச்சாச்சு. 1/4 கிண்ணம் வந்து காஷ்மீர் சில்லி பவுடரையும் சேர்த்துக்கிறோம் நம்ம இதில். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரை வந்து திரும்பவும் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அரைச்சிட்டு இப்போ எல்லா தூளோடையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், அரைச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு. கலரே பாருங்கள், எப்படி அப்படியே நல்லா சிவப்பாக இருக்குது பாருங்கள். இட்லி தூள் கலர் வந்து ஒரு மாதிரி சாண்டல் கலர்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி சிவப்பு கலராக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய காஷ்மீர் சில்லி பவுட்ருனால தான் இந்த கலரே வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒன்றோட ஒன்று வந்து மிக்ஸ் பண்ணுங்க. அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. இட்லி தூளை பார்த்தோன்னே நான் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இட்லிக்கு வந்து இன்றைக்கி இந்த தூள் தான் தொட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப ருசியாக இருக்குது. இட்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு போல் இருக்குது. நல்லா 2 ஸ்பூன் வந்து தூள் வச்சுட்டு செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம், அதை தான் போட்டு சாப்பிட்டோம் இன்றைக்கி. ரொம்ப ருசியாக இருந்தது. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குண்டா வந்து சேர்த்தே இட்லி வந்து ஊற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வரும். சுட சுட இட்லி தூள் ரெடி. இதை பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.